Tamil Cinema வை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ரொம்பவே ஆரோக்கியமான வருஷம்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்தோட நேட்டிவிட்டியோட படம் ரிலீஸ் ஆகிறத பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு பக்கம் சின்ன பட்ஜெட் படங்கள் தருகின்ற நம்பிக்கை பெரிய உற்சாகத்தை கொடுக்குது. ஜமா, கொட்டுக்காளி, வாழைன்னு வரிசையாக நல்ல படங்கள் வந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த வாரம் லப்பர் பந்து, நந்தன் படங்கள் பெரிய சர்ப்ரைஸை கொடுத்துருக்கு. எஸ்பி ஜனநாதன், ப. ரஞ்சித், வெற்றிமாறன், மாரி செல்வராஜ், லெனின் பாரதி போன்ற இயக்குநர்களுடைய வருகைக்கு பிறகு சமூக ஏற்றத்தாழ்வுகளை காத்திரமாக பதிவு செய்து சமத்துவம் பேசுகிற படங்கள், சமூக நீதி சினிமாக்கள் அப்படிங்கிறது தமிழ் சினிமாவில் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. பாரதி கண்ணம்மா, பேராண்மை, அட்டகத்தி, மெட்ராஸ், ஜீவா, மாவீரன் கிட்டு, உரியடி, கபாலி, காலா, பரியேறும் பெருமாள், மனுசங்கடா, அசுரன், கர்ணன், நெஞ்சுக்கு நீதி, ஜெய்பீம், மண்டேலா, மாமன்னன்னு நிறைய படங்கள் இருக்கு. இந்த வரிசையில் இப்போ லப்பர் பந்து, நந்தன் படங்கள் இடம் பிடிச்சிருக்கு. தமிழரசன் பச்சைமுத்து டைரக்ஷனில் அட்டகத்தி தினேஷ், ஹரிஷ் கல்யாண், சுவாசிகா, சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி, ஜானகி, காளி வெங்கட், பாலசரவணன், ஜென்சன் திவாகர் மற்றும் பலர் நடிச்சிருக்கிற படம் லப்பர் பந்து. கிரிக்கெட்ல தலை தூக்குற ஈகோ குடும்பத்திலையும் சேர்த்து எதிரொலிச்சா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான படம் தான் லப்பர் பந்து. சென்னை 28, ஜீவா, ப்ளூ ஸ்டார்னு தமிழில் கிரிக்கெட்டை மையமாக வச்சு நிறைய படங்கள் வந்திருக்கு. ஆனால் லப்பர் பந்து இரண்டு தலைமுறைகளோட மாற்றங்களை ரொம்ப அழகாக பேசுது. அதே சமயம் அதை மட்டுமே பேசலை, தினேஷ் சுவாசிகாவுடைய கலப்பு திருமணம், தலித் என்பதால் மட்டுமே ஹரிஷ் கல்யாணுக்கு திறமை இருந்தும் புறக்கணிக்கப்படுறது, பின்னாடி அவருடைய தியாகத்தால தலித் சிறுபான்மையினர்கள் ஒரே டீம்ல இணையிறது, தினேஷனுடைய மனைவியும் மகளும் கெத்தா சுதந்திரமா வலிமையா செயல்படுறது, காளி வெங்கட்டினுடைய மகள் கிரிக்கெட்ல சிக்சர்களை பறக்க விட்டு பெண் எதுக்குமே சளைச்சவை இல்லைன்னு ப்ரூவ் பண்றதுன்னு நிறைய விஷயங்கள் இந்த படத்தை பத்தி சொல்லலாம். அதுவும் ஹரிஷ் கல்யாண் சாதி திமிருக்கு எதிராகவும் ஆண் திமிருக்கு எதிராகவும் பேசுற இடம் வந்து அப்ளாஸ் அல்லுது. பாலசரவணன் பேசுற வசனம் மூலமா சாதி வெறி இருக்கிற ஆட்களை விட தம்பி மாதிரின்னு சொல்லி சொல்லியே காரியம் சாதிக்கிற ஆட்கள் தலையில நறுக்குன்னு குட்டி இருக்காரு டைரக்டர் தமிழரசன் பச்சைமுத்து. நெஞ்சுக்கு நீதி படத்துக்கு வசனம் எழுதினவர் இப்போ இயக்குனராக ப்ரொமோஷன் ஆகி அதுக்கான நியாயத்தை செஞ்சு அசர வச்சிருக்காருன்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் ஸ்போர்ட்ஸ் படம்னா இப்படி தான் முடிவு இருக்கும்னு ஒரு டெம்ப்ளேட் இருக்கும், அந்த டெம்ப்ளேட்டையும் இதில் உடைச்சிருக்காரு. அதுவும் அடேங்கப்பா 11 பேர் டீம் தோத்ததால தான் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் டீமில் தலித், கிறிஸ்தவர், முஸ்லீம்னு திறமை இருக்கிற எல்லோரும் ஒரு டீமாக இணைய காரணமாக இருந்ததுன்னு சொன்ன அந்த விஷயம் வந்து பர்ஃபெக்டாக இருந்தது. மொத்தத்தில் சாதிக்கு எதிரான ஒரு பவர் பாலிடிக்ஸை பிரச்சாரம் பண்ணாமல் சத்தமே இல்லாமல் பேசி சாதிச்சிருக்காரு தமிழரசன் பச்சைமுத்து. முதல் படம் அப்படிங்கிற சுவடே இல்லாத அளவுக்கு அசால்ட்டாக ஸ்கோர் பண்ணி ஆச்சரியப்படுத்தியிருக்காரு. அந்த வகையில் 2024ஆம் ஆண்டினுடைய மிகச்சிறந்த படங்கள் லிஸ்டில் லப்பர் பந்து இடம் பிடிச்சிருக்கு. லப்பர் பந்து எப்படி அப்படின்னு பார்த்தா நந்தன் வந்து வேற மாதிரியான ஒரு படம். தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற தலித் பஞ்சாயத்து தலைவர்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகளை, அவலங்களை, அவமானங்களை அப்படியே வெளிப்படையாக, ஆணித்தரமாக, அப்பட்டமாக, ஆழமாக தோலிரிச்சு காட்டி நம்ம மௌனமாக்கிறாரு டைரக்டர் இரா சரவணன். புதுக்கோட்டையில் இருக்கின்ற வணங்கான்குடியில் ஊராட்சி மன்ற தலைவர் பதவியை ஆதிக்க சமூகத்தைச் சேர்ந்த ஒரே குடும்பம் தலைமுறை தலைமுறையாக அனுபவிச்சுட்டு வருது. இந்த சூழல்ல அந்த ஊராட்சி மன்ற தலைவர் பதவி ஆதி திராவிடர்களுக்கு அப்படின்னு ஒதுக்கப்படுது. ரிசர்வ் பகுதியாக மாற்றப்படுறதுனால இதை ஏற்றுக்க முடியாத ஆதிக்க சமூகத்தை சேர்ந்த கோப்புலிங்கம் ஒரு அடிமையை தேர்வு செய்து பொம்மை மாதிரி அவரை நிறுத்தி தான் அந்த ஊரை ஆளணும்னு முடிவு பண்றாரு. அப்படி சசிகுமார் ஊராட்சி மன்ற தலைவராக தேர்வு செய்யப்பட்ட நிலையில அவரை கொடியேற்ற விடாம மற்ற எந்த பணியையுமே செய்ய விடாம குடைச்சல் கொடுக்கிறாரு, மன உளைச்சல் கொடுக்கிறாரு. ஒரு கட்டத்துல எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அவரை நிர்வாணப்படுத்தி அவரோட வீட்டை சூறையாடி குடும்பத்தையே அடிச்சு துரத்துறாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு வாய்மூடி மௌனியா இருக்கின்ற தலித்துகள் ஒரு கட்டத்துல புத்திசாலித்தனமா பாடம் கற்றுக் கொடுக்குறாங்க. அதுதான் அவர்களுக்கான அரசியல் விடுதலைக்கான விதையா இருக்கு. சமீபத்தில் வந்த தமிழ் படங்களை பார்த்தா அரசியலை இவ்வளவு நேர்மையா வெளிப்படையா பேசியிருக்க முடியாது. அதிமுக, திமுக, சீமான், விஜய்னு ஒருத்தரையும் இந்த படம் விட்டு வைக்கல, தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கு போற போக்கில். இரா சரவணன் உண்மைக்கு நெருக்கமான ஒரு படத்தை ரொம்ப துணிச்சலா கொடுத்திருக்காரு. பாப்பாப்பட்டி, கீரிப்பட்டி ஊராட்சிகளில் தலித்துகளுக்கு தலைவர் பதவி ஒதுக்கப்பட்டதால அந்த தேர்தலை யாருமே வேட்புமனு தாக்கல் செய்யப்படாத துயரத்துல தொடங்கி சுதந்திர தினத்துல கொடியேற்ற அனுமதிக்காதது வரைக்கும் அத்தனை அவலங்களையும் படம் பிடிச்சு காட்டியிருக்காரு. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் கிடைக்கணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட அந்த தனி தொகுதி சிஸ்டத்தை ஆதிக்க சாதியினர் எவ்வளவு நைச்சியமா, தந்திரமா, அதிகாரமா பயன்படுத்தி தங்க கைக்குள்ள வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது பதறாம இருக்க முடியல. அவங்க இழைக்கிற கொடுமைகள் வந்து சொல்லி மாளாது. தனி சுடுகாடு, PCR சட்டம், சமூக வலைதளமுடைய வளர்ச்சி, கல்வியோட முக்கியத்துவம்னு படம் முழுக்க பேசுகிற விஷயங்கள் நிறையவே இருக்கு. பேசா பொருளை பேச துணிஞ்சதோடு மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிற தலித் தலைவர்களுடைய பிரச்சனையை நிகழ்காலத்தில் இருக்கிற சாட்சியா முழு நீள ஒரு ஆவணத்தை கொடுத்து அதிர்ச்சி மேல அதிர்ச்சி கொடுத்திருக்காரு இயக்குனர் இரா சரவணன். அதுவும் காலர் தூக்கி விட்டுக்கிட்டு நண்பனுக்காக எதையும் செய்ய துணிகிற ஒரு ஹீரோயிசம் மிக்க சசிகுமார நாயகனாக்கி எந்த குறியீடும் இல்லாம, மிகைப்படுத்துதல் இல்லாம, யதார்த்தத்தை மீறாம உண்மையின் வழி நின்று சொல்லியிருக்கிற டைரக்டர் சரவணனுக்கு ஒரு சல்யூட் வைக்கலாம். தமிழ் சினிமாவுடைய வரலாறு அப்படிங்கிறது 100 ஆண்டுகள் கடந்திருக்கு. ஆனால் தமிழ் சினிமாவுடைய தலித் சினிமாவுடைய வரலாறு அப்படிங்கிறது ரொம்ப சின்னதாகவே இருக்கு. தலித் சார்ந்த திரைப்படங்கள்னு பார்த்தா தமிழில் நந்தனார் படத்தை சொல்லலாம். தலித்துகளுடைய எண்ணிக்கையில் அதிகம் உள்ள மாநிலம் அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடு 4வது இடத்துல இருக்கு. ஆனால் இங்கே தான் தலித் சினிமாக்கள் அதிகம் வரலை அப்படிங்கிற குறை இருக்கு. ஆரம்பத்தில் வந்த தலித் சினிமாக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உண்மையான அரசியல் விடுதலையை பற்றிய அக்கறையோடு அது பேசலை. அந்த குறையை போக்குவதற்காக இப்போ வந்து தமிழ் சினிமாக்கள் வந்து சமத்துவத்தையும் சமூக நீதியையும் பேசுது. இன்னும் இது போன்ற நிறைய படங்கள் அதிகமாக வரும்னு நாமும் நம்புவோம்.